அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. இன்றைக்கு ஸ்பெஷல் வீடியோ, இப்போதைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கிற chikankari with pearl work, georgette பேஸ்ல நல்ல ஒரு மெட்டீரியல். வாங்க பார்க்கலாம். சட்டப்படி இருக்குமா? யூனிக் டிசைன், பெஸ்ட் குவாலிட்டின்னா அது ஹூர்லின் தான், உங்களுக்கே தெரியும். டிஃப்ரெண்டா காட்டுறேன் பாருங்க. வித் லைனிங்கோட இருக்கு. லைனிங் ரெண்டு யார், ஜீன்ஸுக்கு ரெண்டு யாரும் இருக்கு. சூப்பர் குவாலிட்டியா, ஜோர்ஜெட் பேஸா, ஜோர்ஜெட் பேஸ், ஜோர்ஜெட் பேஸ்ல சிக்கன்காரி ஒர்க், பார்டருக்கு ஒரு ஒர்க் இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு, வித் பேர்ல் ஒர்க்கா. சட்டப்படி இருக்குமா? குவாலிட்டி எல்லாமே குவாலிட்டி. மிரர் ஒர்க், நமாசி துப்பட்டா, நல்ல பெருசு பாத்தீங்க, நல்ல பெருசு, மாஷா அல்லாஹ். ஃபுல் ஒர்க் பாத்தீங்களா? ஃபுல் மிரர் ஒர்க், நல்ல பெருசு, டிஃப்ரெண்டா இருக்குமா? எப்படி இருக்கு ஷோல் பாத்தீங்களா? ஹூர்லின் புட்டிக்கண்டா டிஃப்ரெண்டா தான் கொண்டு வருவோமா? நல்ல வித்தியாசமான நல்ல ஒரு பேர்ல் ஒர்க்கோட. எப்படி மஸ்டர்ட் எல்லோ, நல்ல ஒரு பிங்க் இருக்கு. சட்டப்படுறீங்க, டிஃப்ரெண்ட் கலரா, பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க, உடனே ஹூர்லின் புட்டிக்கு வந்துடுங்க.